தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் தற்பொழுது கடல் சீற்றத்துடன் காணக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோந்தா புயல் சரியாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை அல்லது இன்று இரவு சரியாக கரையை கடக்கும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே அந்த கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக கடல் சீற்றத்தோடு காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தரை காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் கரையை கடக்கும் பொழுது 110 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பட்டினம்பாக்கம் பகுதியிலும் தற்பொழுது அந்த கடல் சீற்றம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காற்றினுடைய அந்த வேகம் என்பது அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு வரக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது, புயல் கரையை கடக்க இருக்கிறது, அதனால் யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் இறங்க வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடற்கரை முழுவதுமாகவே கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு காற்றினுடைய அந்த தாக்கம் என்பது வேகம் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. பல இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அண்ணா சாலை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. படகுகளை தங்களுடைய படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக கட்டி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக பல்வேறு உத்தரவுகள் என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது இங்கு கடல் சீற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு ஆந்திர கடற்கரை பகுதியில் மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே புதுச்சேரியில் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய ஏனாம் பிராந்தியத்தில் 3 நாட்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த புயல் எதிரொலியாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினம்பாக்கம் சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் இந்த புயலின் காரணமாக தற்போது கடல் பகுதி கொந்தளிப்பாக காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளது. மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் புயல் காரணமாக பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்போடு காணப்படுகிறது. மேலும் சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் இன்று கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டதில் புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். மோந்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 400 மீட்டர் அருகே மையம் கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடிய விடிய சென்னையில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் தற்பொழுது கடல் சீற்றத்துடன் காணக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோந்தா புயல் சரியாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை அல்லது இன்று இரவு சரியாக கரையை கடக்கும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே அந்த கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக கடல் சீற்றத்தோடு காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தரை காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் கரையை கடக்கும் பொழுது 110 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பட்டினம்பாக்கம் பகுதியிலும் தற்பொழுது அந்த கடல் சீற்றம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காற்றினுடைய அந்த வேகம் என்பது அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இருக்கக்கூடிய இங்கு வரக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது, புயல் கரையை கடக்க இருக்கிறது, அதனால் யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் இறங்க வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடற்கரை முழுவதுமாகவே கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு காற்றினுடைய அந்த தாக்கம் என்பது வேகம் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது.
பல இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அண்ணா சாலை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. படகுகளை தங்களுடைய படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக கட்டி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக பல்வேறு உத்தரவுகள் என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது இங்கு கடல் சீற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு ஆந்திர கடற்கரை பகுதியில் மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே புதுச்சேரியில் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய ஏனாம் பிராந்தியத்தில் 3 நாட்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த புயல் எதிரொலியாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினம்பாக்கம் சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் இந்த புயல் காரணமாக தற்போது கடல் பகுதி கொந்தளிப்பாக காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளது. மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் புயல் காரணமாக பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்போடு காணப்படுகிறது. மேலும் சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் இன்று கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டதில் புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். மோந்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 400 மீட்டர் அருகே மையம் கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடிய விடிய சென்னையில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் தற்பொழுது கடல் சீற்றத்துடன் காணக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோந்தா புயல் சரியாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை அல்லது இன்று இரவு சரியாக கரையை கடக்கும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே அந்த கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக கடல் சீற்றத்தோடு காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தரைக்காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் கரையை கடக்கும் பொழுது 110 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பட்டினம்பாக்கம் பகுதியிலும் தற்பொழுது அந்த கடல் சீற்றம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காற்றினுடைய அந்த வேகம் என்பது அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு வரக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது, புயல் கரையை கடக்க இருக்கிறது, அதனால் யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் இறங்க வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடற்கரை முழுவதுமாகவே கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு காற்றினுடைய அந்த தாக்கம் என்பது வேகம் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. பல இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அண்ணா சாலை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. படகுகளை தங்களுடைய படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக கட்டி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக பல்வேறு உத்தரவுகள் என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது இங்கு கடல் சீற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு ஆந்திர கடற்கரை பகுதியில் மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே புதுச்சேரியில் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய ஏனாம் பிராந்தியத்தில் 3 நாட்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த புயல் எதிரொலியாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினம்பாக்கம் சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் இந்த புயல் காரணமாக தற்போது கடல் பகுதி கொந்தளிப்பாக காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளது. மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் புயல் காரணமாக பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்போடு காணப்படுகிறது. மேலும் சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
மோந்தா புயல் இன்று கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். மோந்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 400 கிலோமீட்டர் அருகே மையம் கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடிய விடிய சென்னையில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் தற்பொழுது கடல் சீற்றத்துடன் காணக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோந்தா புயல் சரியாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை அல்லது இன்று இரவு சரியாக கரையை கடக்கும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே அந்த கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக கடல் சீற்றத்தோடு காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தரை காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் கரையை கடக்கும் பொழுது 110 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பட்டினம்பாக்கம் பகுதியிலும் தற்பொழுது அந்த கடல் சீற்றம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காற்றினுடைய அந்த வேகம் என்பது அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு வரக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது, புயல் கரையை கடக்க இருக்கிறது, அதனால் யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் இறங்க வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடற்கரை முழுவதுமாகவே கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு காற்றினுடைய அந்த தாக்கம் என்பது வேகம் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. பல இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அண்ணா சாலை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. படகுகளை தங்களுடைய படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக கட்டி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக பல்வேறு உத்தரவுகள் என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது இங்கு கடல் சீற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.
மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு ஆந்திர கடற்கரை பகுதியில் மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே புதுச்சேரியில் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய ஏனாம் பிராந்தியத்தில் 3 நாட்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த புயல் எதிரொலியாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினம்பாக்கம் சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் இந்த புயல் காரணமாக தற்போது கடல் பகுதி கொந்தளிப்பாக காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளது. மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் புயல் காரணமாக பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்போடு காணப்படுகிறது. மேலும் சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் இன்று கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். மோந்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 400 கிலோமீட்டர் அருகே மையம் கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடிய விடிய சென்னையில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் தற்பொழுது கடல் சீற்றத்துடன் காணக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோந்தா புயல் சரியாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை அல்லது இன்று இரவு சரியாக கரையை கடக்கும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே அந்த கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக கடல் சீற்றத்தோடு காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தரை காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் கரையை கடக்கும் பொழுது 110 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பட்டினம்பாக்கம் பகுதியிலும் தற்பொழுது அந்த கடல் சீற்றம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காற்றினுடைய அந்த வேகம் என்பது அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு வரக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது, புயல் கரையை கடக்க இருக்கிறது, அதனால் யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் இறங்க வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடற்கரை முழுவதுமாகவே கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு காற்றினுடைய அந்த தாக்கம் என்பது வேகம் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. பல இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அண்ணா சாலை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. படகுகளை தங்களுடைய படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக கட்டி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக பல்வேறு உத்தரவுகள் என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது இங்கு கடல் சீற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு ஆந்திர கடற்கரை பகுதியில் மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே புதுச்சேரியில் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய ஏனாம் பிராந்தியத்தில் 3 நாட்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த புயல் எதிரொலியாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினம்பாக்கம் சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் இந்த புயல் காரணமாக தற்போது கடல் பகுதி கொந்தளிப்பாக காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளது. மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் புயல் காரணமாக பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்போடு காணப்படுகிறது. மேலும் சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் இன்று கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்டதில் புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். மோந்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 400 கிலோமீட்டர் அருகே மையம் கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடிய விடிய சென்னையில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் தற்பொழுது கடல் சீற்றத்துடன் காணக்கூடிய அந்த காட்சிகளை நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் ராகுல் அவர்கள் நேரடியாக உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மோந்தா புயல் சரியாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாலை அல்லது இன்று இரவு சரியாக கரையை கடக்கும் என்று ஆந்திராவில் இருக்கக்கூடிய காக்கிநாடா மசூலிப்பட்டினம் இடையே அந்த கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரைகள் முழுவதுமாக கடல் சீற்றத்தோடு காணப்படக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தரை காற்றினுடைய வேகம் என்பது அதிகரித்து இருக்கிறது. கிட்டத்தட்ட புயல் கரையை கடக்கும் பொழுது 110 கிலோமீட்டர் தூரத்திற்கு காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி பட்டினம்பாக்கம் பகுதியிலும் தற்பொழுது அந்த கடல் சீற்றம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. காற்றினுடைய அந்த வேகம் என்பது அதிகரித்து காணப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு வரக்கூடிய மக்களுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். புயல் சின்னம் உருவாகி இருக்கிறது, புயல் கரையை கடக்க இருக்கிறது, அதனால் யாரும் கடலில் குளிக்க வேண்டாம், கடலில் இறங்க வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல கடலுக்கு சென்ற மீனவர்கள் உடனடியாக கரை திரும்ப வேண்டும் என்று அவர்கள் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் தற்பொழுது கடற்கரை முழுவதுமாகவே கடல் சீற்றத்துடன் காணப்படக்கூடிய அந்த சூழலை நம்மால் பார்க்க முடிகிறது. இங்கு காற்றினுடைய அந்த தாக்கம் என்பது வேகம் அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக சென்னையின் பல்வேறு இடங்களில் நேற்று இரவு முதலே மழை என்பது வெளுத்து வாங்கி வருகிறது. பல இடங்களில் நாம் இருக்கக்கூடிய அண்ணா சாலை, கிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கடல் சீற்றம் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கிறது. படகுகளை தங்களுடைய படகுகளை கரைகளில் பாதுகாப்பாக கட்டி வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக அரசு சார்பாக பல்வேறு உத்தரவுகள் என்பது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் தற்பொழுது இங்கு கடல் சீற்றத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி. மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்து வரும் நிலையில் பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று இரவு ஆந்திர கடற்கரை பகுதியில் மோந்தா புயல் கரையை கடக்கும் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே புதுச்சேரியில் ஆந்திராவை ஒட்டியிருக்கக்கூடிய ஏனாம் பிராந்தியத்தில் 3 நாட்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த புயல் எதிரொலியாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பட்டினம்பாக்கம் சுற்றியுள்ள மீனவ கிராம மக்கள் தங்களுடைய படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் இந்த புயல் காரணமாக தற்போது கடல் பகுதி கொந்தளிப்பாக காணப்படுவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
மோந்தா புயல் எதிரொலியாக சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளது. மோந்தா புயல் கரையை கடக்கும்போது மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த நிலையில் புயல் காரணமாக பல்வேறு பகுதியின் கடல் கொந்தளிப்போடு காணப்படுகிறது. மேலும் சென்னையில் விடிய விடிய மழை பெய்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மோந்தா புயல் இன்று கரையை கடக்கும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் புயலின் தாக்கம் காரணமாக சென்னையில் விடிய விடிய மழை வெளுத்து வாங்கி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். மோந்தா புயல் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு 400 மீட்டர் அருகே மையம் கொண்டு வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடிய விடிய சென்னையில் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தற்போது இருக்கக்கூடிய கள சூழல் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோந்தா புயல் காரணமாக